அன்பிற்குரிய நெஞ்சங்களே, இறைவனை நோக்கி என்ற பயணத்தில் இது நான்காவது வீடியோ பதிவாக்க செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபு சுலைமான் தரானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், உலக இச்சைகளில் மூழ்கி இருப்பவர்களிடம் பழகினால் மனம் கல்லாகிவிடும். அவர்களுக்கு அடிபணிந்து நடந்தால் இறைவனது கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து இசைந்து நடந்தால் பாவங்கள் பெருகிவிடும். இமாம் திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், அல்லாஹு தாலாவை திக்ரு செய்தால் உள்ளத்தில் ஈரத்தன்மையும் மென்மையும் ஏற்படுகின்றது. திக்ரு செய்வதை விட்டுவிட்டால் மனோ இச்சையினால் வரும் வெப்பத்தின் காரணமாக உள்ளம் காய்ந்து கடினமாகி விடுகின்றது. மாலிக் பின் தினார் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், நீ எந்த அளவு உலகின் கவலையை கொள்வாயோ அந்த அளவு மறுமையின் கவலை உனது உள்ளத்தில் இருந்து நீங்கிவிடும். எந்த அளவு மறுமைக்காக கவலைப்படுவாயோ அந்த அளவு உலகத்தின் கவலை உனது உள்ளத்தில் இருந்து நீங்கிவிடும். நண்பர்களே, நேர்மைக்கு முரணானதை எதிர்க்கும் மனப்பான்மை, கோபத்தை அடக்கி நிதானத்தை நிலைநிறுத்தும் தன்மை, தமக்கு உரிமை இல்லாததை தேவை இல்லாததை ஆகியவைகளை அடைய வெறுக்கும் குணம், இந்த மூன்று தன்மைகள் ஒரு மனிதனிடம் இருந்துவிட்டால் அவனுடைய ஈமான் பரிபூர்ணம் அடைந்துவிட்டது என்று பொருள். மனிதர்களுக்காக சொர்க்கம் அலங்காரப்படுத்தப்பட்டு தயாராக இருக்கின்றது. நரகம் பயங்கர தண்டனைகளோடு தயாராக இருக்கின்றது. இறைவன் இரண்டில் ஒன்றை தேர்ந்தெடுக்கும் உரிமையை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றான். மனதை கட்டுப்படுத்தி இறைவழியில் நடந்தால் சொர்க்கம் செல்லலாம். தம் தவறான ஆசைகளுக்கு உயிர் கொடுத்து இஷ்டத்திற்கு வாழ்ந்தால் நரகத்தின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றது. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மறுமை நாளுக்கான அடையாளங்கள் வெகுவாக தோன்றிவிட்டன. உலகத்தின் முடிவு நெருங்கிவிட்டது. பொது சொத்துக்கள் கையாடல் செய்யப்படுகின்றன. கணவன் மனைவிக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றான். பிள்ளைகள் பெற்றோர்களை புறக்கணிக்கிறார்கள். மது அருந்துவது பெருமையாக நினைக்கிறார்கள். வட்டி கொடுப்பதும் வட்டிக்கு வாங்குவதும் பாவ செயலென கருதப்படுவதில்லை. விபச்சாரம் மலிந்துவிட்டது. சுன்னத்துக்கள் கைவிடப்பட்டு போய்விட்டன. பின்னவர்கள் முன்னவர்களை சபிக்கின்றார்கள். நயவஞ்சகத்தனம் அதிகரித்து விட்டது. மக்கள் வழித்தவறி செல்வது மிகையாக இருப்பதை பார்ப்பவர்கள் அதுதான் சரியான வழி என்று பின்பற்றுகின்றார்கள். நபி பெருமானார் அவர்கள் காட்டிய வழியை தவிர அனைத்து வழிகளும் வீணான வழிமுறைகள் என்பதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும்.